ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லெமன் சேவை தாங்க. இது செய்யறது கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். நீங்கள் வந்து கடைகளில் இன்ஸ்டன்டாக சேவை கிடைக்குதுங்க. அதை வாங்கி கூட சூடான தண்ணியில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் அதில் போட்டுட்டு உடனே வடிகட்டினீங்கன்னா ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்க வேண்டியதாங்க. நானா இன்னைக்கு இடியாப்பத்தை பிழிஞ்சி நல்லா ஆற வச்ச பிறகு உதுத்து விட்டுட்டு வச்சிருக்கேங்க. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. பாருங்க, பேனை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகாய கிள்ளி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு இது கூடவே பச்சை மிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. நல்லா பொன்னிறமா வரணுங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே பத்து முந்திரியே சேர்த்துருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா பொன்னிறமா வரட்டும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதை போல நல்லா வதக்கிட்டு கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை இதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல இது ரெடி பண்ணிடலாங்க. இது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இன்ஸ்டன்டா வாங்கி கூட நீங்க செஞ்சுக்கலாம். நான் வீட்லயே இன்னைக்கு இடியாப்பத்தை பிழிஞ்சு தான் செஞ்சிருக்கேன். இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு சின்ன லெமனா பிழிஞ்சு வச்சிருக்கேங்க, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை போல நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இடியாப்பத்தை உதுத்து விட்டு வச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் பேன்ல சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து கொடுங்க. இதை போல எல்லா பக்கங்களிலும் மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, இதை போல நல்லா கலந்துக்கோங்க.
வாவ், சூப்பராக கலந்தாச்சுங்க. இப்போ ஒரு கைப்படி கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டவொடனே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செய்கிறதும் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.